வணக்கம். ஜோதிடத்தில் ஒரு ஜாதகத்தை பார்த்தவுடன் அந்த ஜாதகருடைய சிந்தனை எங்கே இருக்குது, எந்த பாவகத்தில் இருக்குது அப்படின்னு எப்படி தெரிஞ்சுக்கலாம்? ஈஸியாக ஒன்றும் ரொம்ப கஷ்டப்படாமல் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, எந்த கட்டத்தில் மூன்றுக்கும் மேற்பட்ட கிரகங்கள் இருக்குது, மூன்று அல்லது மூன்றுக்கும் மேற்பட்ட கிரகங்கள் இருக்குன்னு பார்க்கணுங்க. உதாரணத்துக்கு ஒவ்வொரு பாவமும் ஒவ்வொரு விஷயத்தை குறிக்கும். ஏழாம் பாவம் கணவன் மனைவி, இரண்டாம் பாவம் வருவாய் ஸ்தானம், நான்காம் பாவம் கல்வி தாய் ஸ்தானத்தை குறிக்கும், வீடு வண்டி வாகனங்களை குறிக்கும். இப்போ உதாரணத்துக்கு 10ஆம் பாவத்தில் மிதுன லக்னம், லக்னாதிபதியும் அங்கே இருக்குன்னா அங்கே தான் ஜாதகருடைய சிந்தனை இருக்கும். 10ஆம் பாவத்தில் இப்போ இங்கே வந்து சூரியன், புதன், சுக்கிரன் உச்சமாயிருக்கு, புதன் நீச்ச பங்கமாயிருக்கு. அப்போது ஜாதகருடைய சிந்தனை இங்கே தான் இருக்குது. என்ன பிஸ்னஸ் பண்ணலாம், எப்படி பண்ணலாம், எப்படி மேம்படுத்தலாம், இரண்டுக்கும் மேற்பட்ட தொழிலும் கூட அவர்கள் வைத்திருப்பார்கள். இதே வந்து மாறாக அவருக்கு அந்த குடுப்பனை இல்லை, ஆறாம் பாவம் வலுத்திருக்கு, வேலைக்கு போகிறார் அப்படின்னா அந்த வேலையில் நல்ல எஃபர்ட் போட்டு கண்ணும் கருத்துமாக அந்த கம்பெனிக்கு உழைத்து தருவார். நல்ல உழைப்பாளி, சிறந்த ஒரு ஒர்க்கஹாலிக்காக இருப்பார். இதே வந்து அப்படியே இந்த மூன்று கிரகங்கள் ஒரு பாவத்தை அதிக கிரகங்கள் பார்த்தாலும் அந்த பாவம் ஃபங்க்ஷன் ஆகும். இப்போ 10ல் கிரகங்கள் இருக்குது தொழில் ஸ்தானம் தான் 4ஆம் பாவத்தை பார்க்கும். கல்வி ஸ்தானத்தை, தாய் ஸ்தானத்தை, என்ன மாதிரி வீடு கட்டலாம், வண்டி வாகனங்கள் என்ன பண்ணலாம், அதுலேயே அவர் கான்சன்ட்ரேஷன் இருக்குது. இதே 10ஆம் பாவத்துக்கு 12 விரய பாவமான 9ஆம் பாவத்தில் அதிக கிரகங்கள் இருக்குன்னா ஊருக்கும் உழைக்கும் உத்தவல் தர்ம காரியங்கள், தர்ம சிந்தனை மேலோங்கி இருக்கும். 3ஆம் பாவத்தை பார்க்க ஊர் சுற்றும் வாலிபராக இருப்பார்கள். நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். நன்றி.